ஒரு சின்ன கிராமம் அது. பேரு ரத்னபுரம். ஊர் முழுக்க ஒரே ஒரு பேர் தான் ஃபேமஸ். அது ரவி அண்ணன். ரவி அண்ணன் பெரிய பிசினஸ் மேன்லாம் இல்ல. தினமும் காலங்காத்தால எழுந்து காரசாரமான இட்லி, தோசையும் மட்டன் கறி குழம்பும் செய்வாரு. ஆனா அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஊர்ல மெயின் ரோட்ல கடை போடாம விவசாயிகள் கஷ்டப்பட்டு வேலை செய்யற வயல்வெளிக்கு நடுவுல போய் தான் வண்டியை நிப்பாட்டுவாரு. காலை எட்டு மணி ஆனாலே ரவி அண்ணன் தன்னோட சின்ன வண்டியை தள்ளிக்கிட்டு வயலை நோக்கி போவாரு. வேலை செய்யற விவசாயிகள் வண்டியை பார்த்ததும் சந்தோஷப்படுவாங்க. கறியோட வாசம் காத்துல வந்து வேலை பார்க்கிறவங்க எல்லாரும் ரவி அண்ணனை பார்ப்பாங்க.
அட ரவி, இன்னைக்கு வாசம் இன்னும் தூக்கலா இருக்குதே. மசாலால ஏதாவது மேஜிக் பண்ணிட்டியா?
அப்படின்னு விவசாயி சபாபதி சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு.
அண்ணா, மசாலால இல்ல, இது என் கையோட பாசம். சீக்கிரம் வாங்க, சூடான இட்லி தோசை ரெடி.
அப்படின்னு ரவி அண்ணன் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு.
ரவி அண்ணா, கறிக்குழம்பு வாசம் வந்தாலே எருது மாடுகளும் கூட வேகமா ஒழ ஆரம்பிச்சிருது பாருங்க.
அப்படின்னு இன்னொரு விவசாயி கிண்டலாக சொன்னாரு. மத்தியான நேரம் வந்தா விவசாயிகள் வரப்புல உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ரவி அண்ணன் அவங்க தட்டுல முப்பது ரூபாய்க்கு மட்டன் கறி குழம்பும் சாப்பாடும் பரிமாறுவார்.
ரவி, உன் கைப்பட்ட கறிய சாப்பிட்டா போதும், சோர்வே போயிடுது. இவ்வளவு கம்மியா டேஸ்டா வேற யாரும் தரமாட்டாங்க.
அப்படின்னு விவசாயி வெங்கடேசன் ஒரு வாய் சோறு போட்டுட்டு சொன்னாரு.
அண்ணா, உங்கள போல உழைக்கிறவங்களுக்காக தான் இந்த கடையை போடுறேன். சிட்டில உள்ள ஹோட்டல்ல என் கறி விற்குமா? உண்மையான டேஸ்டே உங்க மண்ணோட வாசனையில தான் வரும்.
அப்படின்னு ரவி பெருமையா சொன்னாரு. சாப்பாடு முடிஞ்சதும் விவசாயிகள் திரும்ப வேலைக்கு போயிடுவாங்க. ரவி அண்ணன் வண்டிக்கு பக்கத்துல உட்கார்ந்து மெதுவா டீ குடிச்சுக்கிட்டு வயல்வெளியோட பசுமைய பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு இது சும்மா ஒரு தொழில் இல்ல, விவசாயியோட உழைப்புல சந்தோஷத்தை கலக்கிற ஒரு வழியா இருந்துச்சு. அன்னைக்கும் வயல்ல கறியோட வாசனையும் சிரிப்பொலியும் இருந்துச்சு. இல்ல ரவி அண்ணன் சீக்கிரமா எழுந்து கறியை தயார் பண்ண ஆரம்பிச்சாரு.
இன்னைக்கு மசாலா ஸ்பெஷலா இருக்கணும், விவசாயிகள் சாப்பிட்டுட்டு விரல சூப்பணும்
அப்படின்னு ரவி முணுமுணுத்தாரு. ஒரு மணி நேரம் ஆச்சு. மூடியை திறந்து பார்த்தாரு. கறி இன்னும் வேகலை
அடடா, என்னடா இது, இன்னைக்கு மட்டும் ஏன் வேக மாட்டேங்குது? கறி ரொம்ப விரைப்பா இருக்கோ
அப்படின்னு கவலைப்பட்டாரு. தீயை அதிகப்படுத்தி காத்துக்கிட்டு இருந்தாரு. இன்னும் ரெண்டு மணி நேரம் போச்சு. வியர்வை வழிஞ்சது
அடடா, இந்த கறி என்னை தொந்தரவு பண்ணுதே. வயல்ல விவசாயிகள் பசியோட காத்துக்கிட்டு இருப்பாங்களே
அப்படின்னு ரவி சொன்னாரு. கடைசியில ரெண்டரை மணி நேரம் கழிச்சு கறி வேக ஆரம்பிச்சது. ரவி நிம்மதி அடைந்தாரு
சரி, இப்போ ரெடி. ஆனா ரொம்ப லேட் ஆகிடுச்சு, சீக்கிரம் கடையை வைக்கணும்.
அப்படின்னு நினைச்சாரு. அங்க வயல்ல விவசாயிகள் பேசிட்டு இருந்தாங்க.
ரவி அண்ணனோட கடை இன்னைக்கு வரலையே, பசியால வயிறு வலிக்குது. இன்னைக்கு லீவு போட்டுட்டாரு போல. சரி, ஊர்ல இருக்கிற கடையில போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
ரவி அண்ணன் வராம போனா இன்னைக்கு வேலையே ஓடாது போல இருக்கே. மதியம் என்ன ஆகும்னு தெரியலையே.
அப்படின்னு சபாபதி கவலையா சொன்னார்.
ஆமா அண்ணா, இனிமே பசிய தாங்க முடியாது. ரவி அண்ணனோட கறி கிடைக்கலன்னா பருப்புச்சோறாவது போதும்.
விவசாயிகள் எழுந்து ஊர்ல இருந்த கடைய பார்த்து போனாங்க. இங்க ரவி அண்ணன் வண்டியை எடுத்துக்கிட்டு வேகமா வயலை நோக்கி போனாரு.
ஐயோ, இன்னைக்கு ஏதோ கோளாறாகிடுச்சு. விவசாயிகள் திரும்பி போயிருக்க மாட்டாங்களே
அப்படின்னு நினைச்சாரு. வயலுக்கு போய் பார்த்தா ஒரு விவசாயியும் இல்ல.
ஐயோ, எல்லாரும் போயிட்டாங்களா? இப்போ இந்த கறியையும் சாப்பாட்டையும் யார் சாப்பிடுவார்
அப்படின்னு சோகமா உட்கார்ந்தாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சாரு.
ஏன் இன்னைக்கு ஊருக்குள்ளேயே போய் கம்மி விலைக்கு விற்க கூடாது? ஊர்ல மலிவான கறின்னு சொன்னா எல்லாரும் வாங்கிடுவாங்க
அப்படின்னு நினைச்சாரு. வண்டிய திருப்பி கிராமத்துக்கு வந்து சத்தமா அறிவிச்சாரு.
கேளுங்க, சுட சுட மட்டன் சாப்பாடு ஒரு தட்டு வெறும் இருபது ரூபாய்க்கு. சீக்கிரம் வாங்க.
ஊர் மக்கள் ஆச்சரியத்தோட வெளியே வந்தாங்க.
அட ரவி, நீ வயல்ல தானே கடை போடுவ, இன்னைக்கு ஊருக்குள்ள வந்திருக்க?
அப்படின்னு கேட்டாரு.
பெரியவரே, இன்னைக்கு கறி வேக லேட் ஆகிடுச்சு. விவசாயிகள் சாப்பிடாம போயிட்டாங்க. அதனால ஊர் மக்களுக்கு கொடுக்கலான்னு வந்தேன்.
கொஞ்ச நேரத்துல கூட்டம் கூடிடுச்சு.
அற்புதம், மலிவான கறி, சீக்கிரம் கொடு ரவி
அப்படின்னு மக்கள் சொன்னாங்க. ரவி நிம்மதி பெருமூச்சு விட்டார். கறி விற்று தீர்ந்தது. ராத்திரி ரவி அண்ணன் வீட்டுக்கு வந்ததும் யோசிச்சாரு.
நான் வயல்வெளிக்கு போகாம டைரக்டா ஊருக்குள்ளேயே கடையை போட்டு விலையை குறைச்சா நிறைய பேர் வாங்குவாங்க. வயல்ல விவசாயிகள் மட்டும்தான் வராங்க. ஊர்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, இதுதான் நல்ல வழியா இருக்கும்
அப்படின்னு நினைச்சாரு. இதை யோசிச்சு அடுத்த நாள் ஊருக்குள்ளேயே கடைய போடலாம்னு முடிவு பண்ணினாரு. அடுத்த நாள் ரவி அண்ணன் சீக்கிரமா இட்லி தோசையும் கறியும் தயார் செய்து வண்டிய ஊர் சாவடி கிட்ட வச்சாரு. ஆரம்பத்துல ரெண்டு மூணு பேர் வந்து சாப்பிட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல ஆள் வரல. ரவிக்கு பதட்டமாச்சு.
இங்க என்ன நடக்குது? என் இட்லி தோசை நல்லா இல்லையா
அப்படின்னு யோசிச்சாரு. அவர் ஒரு ஆளை நிறுத்தி கேட்டாரு.
அண்ணா, உண்மையை சொல்லுங்க, என் கறியில் டேஸ்ட் இல்லையா?
ரவி, உன் கறியில டேஸ்ட் இருக்கு. ஆனா ஊர்ல புதுசா ஒரு கடை திறந்திருக்காங்க. அங்க மட்டன் சாப்பாட்டோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரீயா குடுக்கறாங்க. எல்லாரும் அங்கேதான் போறாங்க
அப்படின்னு சொன்னாரு.
ஐயோ, ஃப்ரீ சிக்கன் சிக்ஸ்டி ஃபையா? இப்போ என் கறி இங்கே விற்காது. நான் திரும்ப வயல்வெளிக்கு தான் போகணும்
அப்படின்னு சொல்லிக்கிட்டே வண்டியை எடுத்துக்கிட்டு வயலை பார்த்து போனாரு. வயலுக்கு வந்து கடைய போட்டாரு. ஆனா விவசாயிகள் அவரை கண்டுக்காம போனாங்க. ரவி ஒரு விவசாயிய நிறுத்தி கேட்டாரு.
அண்ணா, நீங்க சாப்பாடு சாப்பிடலையா? எங்க போறீங்க?
ரவி, நீ ரெண்டு நாளா வராததால இங்க இருக்கிற ஒரு விவசாயியே கறி சமைக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் அந்த பெரிய வேப்ப மரத்தடிக்கு கீழ மட்டன் சாப்பாடு வெறும் இருபது ரூபாய்க்கு விக்கிறார். அது கூட முட்டை பொடி மாஸ் ஃப்ரீயா கொடுக்கறாராம்
அப்படின்னு வெங்கடேசன் சொன்னாரு.
ஆடடா, அப்போ என் இடத்த வேற யாரோ புடிச்சிட்டாங்களா
அப்படின்னு நினைச்சு சோகமா வண்டியை எடுத்துக்கிட்டு வீடு திரும்பினாரு. அவர் மனசுல ஒரே கேள்வி,
இப்போ நான் என்ன பண்றது? மறுபடியும் என் பேரை நிலைநாட்ட முடியுமா?
காலையில ரவி மனசுல முடிவெடுத்தார்.
அந்த விவசாயி இருபது ரூபாய்க்கு விற்க முடிந்தால் நான் பத்து ரூபாய்க்கு வித்து எல்லாரையும் என் பக்கம் இழுப்பேன். என்ன நடந்தாலும் இந்த கடை மறுபடியும் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும்
அப்படின்னு நினைச்சாரு. பத்து ரூபாய்க்கு விக்க செலவை குறைக்கணுமே அப்படின்னு உடனே சந்தைக்கு போய் ரொம்ப மலிவான கறிய வாங்கினாரு. விவசாயிகள் கடைய பார்த்ததும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க.
அற்புதம் ரவி, விலை கம்மி, ஆனா டேஸ்ட் அப்படியே இருக்கு. இனிமே தினமும் உன் கடையில தான் சாப்பிடுவோம்.
கொஞ்ச நேரத்துல கறியெல்லாம் விற்று தீர்ந்தது. ரவியோட முகத்துல சிரிப்பு.
கம்மி விலையில் நல்ல கறி கொடுக்கிறது தான் என் உண்மையான வெற்றி
அப்படின்னு நினைச்சு நிம்மதியா தூங்கினாரு. அடுத்த நாள் காலையில ரவி அண்ணன் வீட்ல கறி சமைச்சிட்டு இருந்தாரு. அப்போ வீட்டுக்கு வெளிய சத்தம் கேட்டது. வெளிய வந்து பார்த்தா நாலு ஐந்து கோபமான விவசாயிகள் நின்னார்கள்.
என்னப்பா ஆச்சு? ஏன் இவ்ளோ சத்தம்?
ரவி, உன் மலிவான கறிய சாப்பிட்டு நாங்க உடம்பு முடியாம போயிட்டோம். நிறைய பேரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக வேண்டி இருந்தது. உன் கறி விற்காததால நீ விலைய குறைச்சு தரமில்லாத மசாலாக்களை பயன்படுத்திருக்க. அதனால தான் நாங்க நோயில விழுந்தோம். உனக்கு பண ஆசை கண்ணை குருடாக்கிடுச்சு.
அப்படின்னு கோபமான விவசாயி சொன்னார். ரவி ஷாக் ஆகி சொன்னார்.
இல்ல அண்ணா, நான் நல்ல மசாலாக்கள் தான் பயன்படுத்தினேன். ஒருவேளை அந்த இன்னொரு கறிக்காரனோட சாப்பாட்டால உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம்.
இல்ல ரவி, நாங்க அன்னைக்கு உன் கறிய மட்டும்தான் சாப்பிட்டோம். இதுக்கு நீ தான் பொறுப்பாளி.
ரவி அமைதியாகிவிட்டார். உண்மை புரிந்தது. அவர் கைகூப்பி சொன்னார்.
அண்ணா, என்கிட்ட தான் தப்பு நடந்து போச்சு. ஆமா, கம்மி விலைக்கு விற்க நான் மலிவான மசாலாக்களை வாங்கினேன். உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு எனக்கு எண்ணம் இல்ல. என்ன மன்னிச்சிடுங்க.
விவசாயிகள் கோபமா இருந்ததால அவரை அடிக்க வந்தாங்க. அப்போ ஊர் தலைவர் அங்க வந்தாரு.
எல்லாரும் நில்லுங்க. ரவி தன்னோட தப்ப ஒத்துக்கிட்டார். இப்போ அவருக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. நாம அவரை மன்னிச்சிடலாம். அடிதடியால எதுவும் நடக்காது.
விவசாயிகள் சாந்தமானார்கள்.
ரவி, நீ இப்போ ஊர்ல கறி விற்க கூடாது. இந்த கடையை மூடிட்டு வேற வேலைய பாரு. நேர்மையா உழைத்தால் மட்டும்தான் மக்களினுடைய நம்பிக்கை திரும்ப கிடைக்கும்.
சரிங்க ஐயா, நான் இப்போ வேற வேலை செய்யறேன். என்ன மன்னிச்சிடுங்க.
விவசாயிகள் போன பிறகு ரவி அண்ணன் அமைதியா உட்கார்ந்தாரு.
இப்போ நான் என்ன பண்றது? கறி சமைக்கிறது தானே எனக்கு தெரிஞ்ச வேலை. ஆனா இப்போ
அப்படின்னு யோசிச்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தனக்குத்தானே சொன்னாரு.
விவசாயிகள் வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியுமானால் என்னால ஏன் முடியாது? இனி நானும் வயல்ல வேலை செய்வேன்
அப்படின்னு முடிவெடுத்தாரு. அடுத்த நாளிலிருந்து ரவி அண்ணன் வயல் வேலைகளில் இறங்கிட்டாரு. மெதுவா விவசாயம் கத்துக்கிட்டாரு. விவசாயிகளும் அவரோட உழைப்ப பார்த்து ஏத்துக்கிட்டாங்க. இப்போ ரவியோட வாழ்க்கை சிம்பிளா இருந்துச்சு. ஆனா மனசுல ரொம்ப நிம்மதியா இருந்தாரு.
இனி பேராசை இல்லை, உழைப்பு மட்டும்தான் என் அடையாளம்.
அப்படின்னு அவர் மனசுக்குள்ள சொன்னார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.